குழந்தை இயேசுவிடம் குழந்தை வரத்திற்காக செபம். வானாதி வானங்களுக்கு மேலான குழந்தை இயேசுவே, பரிசுத்த தந்தையின் ஒரே பேறானவரே, உம்மிடம் வருபவர்களை புறம்பே தள்ளமாட்டீர் என்னும் உம் வார்த்தையை நம்பி உம் பாதம் வந்துள்ளேன். எனக்கு குழந்தை வரத்தை அளித்து ஆசீர்வதித்தருள என் கர்ப்பத்தின் கனி உம்மாலே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். விவிலியத்திலே நீர் ஆபிரகாம், சாராள், சுவக்கீன் அன்னாள், சக்கரியாஸ், எலிசபெத் இவர்களுடைய நிந்தைகளையும் அவமானங்களையும் உம் இரக்கத்தினால் நீக்கி வாக்குத்தத்தத்தின் குழந்தைகளை தந்தீரே. குழந்தை இயேசுவே, என்னையும் அவ்விதமாக ஆசீர்வதியும். வார்த்தையாகிய நீரே மனுருவாகி எங்கள் அன்னையாம் மரியாளின் வயிற்றில் தங்கினீரே. உமது மிகுந்த கிருபையினாலும் முடிவில்லா அன்பினாலும் என்னையும் கண்ணோக்கி என் சிறுமையை நீக்கியருளும். நான் உம்மிடமிருந்து பெறப்போகும் இந்த ஆசீர்வாதங்களுக்காக நன்றியுள்ளவளாக சாட்சியுள்ள குடும்பமாக வாழ்வேன். என்னை நீர் ஆசீர்வதிப்பீராக. அதற்காக என் சிறுமையை நீக்கியருளும். நான் உம்மிடமிருந்து பெறப்போகும் இந்த வரத்திற்காக என் மனமார்ந்த நன்றியினை சமர்ப்பிக்கிறேன். ஆமென்.